அனைவருக்கும் காலை நேர வணக்கம் இன்று மிக முக்கியமாக திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக மனிதநேயத்துக்கு விரோதமாக அவர்கள் கட்டாயப்படுத்தி வெளியேற்றுவது குறித்து நடைபெறுகின்ற பத்திரிகையாளர் சந்திப்பு மாஞ்சோலை தேயிலை தோட்டங்கள் திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுக்காவில் களக்காடு முண்டந்துறை வனப்பகுதியில் எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் தேயிலை தோட்டங்கள் ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளாக இருந்து வருகின்றன ஆறு தலைமுறைகளாக பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இந்த மாஞ்சுரை தேயிலை தோட்டங்களிலே பணிபுரிந்து வருகிறார்கள் துவக்கத்தில் இந்த தேயிலை தோட்டங்கள் திருவிதாங்கூர் அரசிற்கு சொந்தமாக இருந்து அதன்பின் பிபிடிசி நிர்வாகத்தோடு தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு குத்தகைக்கு விடப்பட்டது சட்டப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மாஞ்சோலை தேர்தல் தோட்டமுடைய குத்தகை நிறைவற உள்ளது இன்று வரையிலும் எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று ஏக்கராவிலும் ஆர்கானிக் என்று அழைக்கப்படக்கூடிய இயற்கை உரங்கள் அளிக்கப்பட்டு உற்பத்தியாகக்கூடிய தேயிலை தான் அங்கு விளைவிக்கப்படுகிறது பெரும்பாலும் இவைகள் வந்து உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன இன்று வரையிலும் அது உலகத்தரம் வாய்ந்த தேயிலை உற்பத்தி செய்யக்கூடிய தளமாக இருந்து வருகிறது இந்த நிலையில் அந்த நிர்வாகத்திற்கு உட்பட்ட பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் கொத்தடிமைகளை போல நடத்தப்படுகிறார்கள் அவர்களுக்கு மிக குறைந்த சம்பளமே வழங்கப்படுகிறது அவர்கள் குடியிருக்கக்கூடிய வீடுகள் கூட முறையான பராமரிப்பின்றி அவர்கள் சிரமப்படுகிறார்கள் அவர்களுடைய தினச்சம்பளம் உயர்த்தப்பட வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி தேதி தொடங்கி ஏறக்குறைய மூன்றாண்டு காலம் அவருடைய வாழ்வுரிமை மேம்படுத்துவதற்காக நாங்கள் போராடினோம் அதனுடைய விளைவாக இன்று ஏறக்குறைய தொண்ணூறு ரூபாய் வரையிலும் அவர்கள் சம்பளம் பெறுகிறார் இந்த நிலையில் அங்கு பணிபுரியக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நாற்பத்தைந்து நாட்களுக்கு உள்ளாக அவர்களுடைய வீடுகளை எல்லாம் காலி செய்துவிட்டு அவர்கள் வெளியேற வேண்டும் என்று பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்ப்பரேஷன் என்ற அந்த பிபிடிசி நிர்வாகம் ஒவ்வொரு தொழிலாளர்களையும் தனிப்பட்ட முறையில் அழைத்து கட்டாயப்படுத்தி இப்பொழுது அவரிடத்திலே கையெழுத்து பெற்றிருக்கிறார்கள் அந்த விருப்ப ஓய்வு பெற்று செல்லக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரலும் மூன்று லட்சம் ரூபாய் நட்டீடாக கொடுக்கப்படும் என்று அவர்கள் பேசி இந்த காரியத்தை பிபிடிசி நிர்வாகம் செய்திருக்கிறது இது கேள்விப்பட்ட உடனேயே அந்த நேரத்திலே தேர்தல் நடந்து கொண்டிருந்த காரணத்தினாலே நான் வந்து எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் நான்கு பேரை தேயிலத்தோட்ட தொழில்களை சந்திப்பதற்காக அனுப்பி வைத்தோம் ஆனால் மணிமுத்தாறு அருகிலேயே அங்கிருந்த அதிகாரிகள் அதாவது வனத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் எங்களுடைய நிர்வாகிகளை மேலே செல்ல அனுமதிக்கவில்லை அவர்கள் காரிலே செல்ல அனுமதிக்காத காரணத்தினாலே அடுத்த நாள் இவர்கள் பேருந்திலே சென்று மூன்று நாள் தங்கி தேயிலத்தோட்ட தொழிலுடைய குறைகளை எல்லாம் கேட்டறிந்து அதற்கு பிறகு மனு தயார் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தொழிலாளர்களின் ஆணையர் காவல்துறையினர் சந்தித்தார் அதற்கு பிறகு மீண்டும் வந்து ஒரு வழக்கறிஞர் குழுவை நான் வந்து அங்கே அனுப்பி வைத்து அவர்கள் கொடுத்த அறிக்கையின் பேரில் வந்து ஒரு முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அறிக்கை சமர்ப்பித்த உடனடியாக இந்த பிரச்சினையை தலையிட்டு அந்த தேர்தல் தொற்ற தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை காப்பாற்றுங்கள் குத்தகை காலம் முடிந்தவுடன் பிபிடிசி நிர்வாகம் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற தவிர தொழிலாளர்கள் அல்ல என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதியதோடு கடந்த பதினைந்தாம் தேதி அன்று காலை வந்து கோயம்புத்தூர் வந்த முதலமைச்சரை சந்திப்பதற்காக அவருடைய முதலமைச்சருடைய தனி செயலாளர் தினேஷ் அவர்களுக்கு நான் வந்து அதிகாரம் கடிதம் எழுதியிருந்தேன் அதுக்கு பதிவு அதே போல கனிமொழி எம்பி அவர்களிடத்திலே ஃபோனில் தொடர்பு கொண்டு இது அவசரம் இந்த சந்திப்பிற்கு வாய்ப்பு ஏற்படுத்தார்கள் கேட்டேன் அங்கு கிடைக்கவில்லை இன்று தேதி பத்தொன்பது இன்று வரையிலும் முதலமைச்சரிடத்தில் வந்து சந்திப்பதற்கு நேரம் கேட்டு நேரம் ஒதுக்கப்படவில்லை இதை மிக முக்கியமாக நான் இதில் வந்து தெளிவுபடுத்த வேண்டியது அதாவது அந்த தேயிலை தோட்டங்களை உருவாக்கியவர்கள் அங்கிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அவருடைய குடும்பங்கள் அவருடைய முன்னோர்கள் தொண்ணூத்தி குத்தகை என்பது பிபிடிசி நிர்வாகத்துக்கான அந்த நிர்வாகத்துக்கு தான் அந்த குத்தகை முடிந்திருக்கிற தொழிலாளர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அல்லது அதற்கு முன்கூட்டியே பிபிடிசி நிர்வாகத்தை வந்து வெளியே அனுப்பிவிடலாம் எனவே அந்த தொழிலாளருடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக அந்த தமிழ்நாடு தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசே என்று அழைக்கப்படக்கூடிய தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகத்தின் மூலமாக அந்த தேயிலை தோட்டங்களை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் இதற்கு ஏதாவது முன்னுதாரணம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாரியில் டேண்டி என்று அழைக்கப்படக்கூடிய தேயிலை தோட்ட கழகத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கே பணிபுரிகிறார் கூடலூரில் தேயிலை தோட்டங்கள் நடத்தப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு எழுபதுகளில் இலங்கையில் இருந்து அதாவது அங்கே தேயிலுத் தோட்டங்களில் பணிபுரிந்த தொழிலாளர்கள் அவர்கள் குடியுரிமை நீக்கப்பட்டு வாக்குரிமை நீக்கப்பட்டு கப்பல் கப்பலாக ஸ்ரீமவ சாஸ்திரி ஒப்பந்த அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கு அனுப்பப்பட்ட போது அவர்களுக்கு வாழ்வுரிமை கொடுப்பதற்காக தமிழ்நாட்டுடைய பல தேயிலு தோட்டங்களில் அவர்களுக்கு வந்து இந்த தேயிலு தோட்டக்கழகம் உருவாக்கப்பட்டு தான் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டது எனவே இலங்கையிலிருந்து வந்த தேர்தல் தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு உருவாக்கப்பட்ட தேயிலு தோட்ட கழகம் ஒன்று இருக்கின்ற பொழுது இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஒன்றாவது நூற்றாண்டில் நம்முடைய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களை வாழ்வுரிமையை அவர்களுடைய நீக்கி அவர்களை வந்து மாஞ்சோலையில் இருந்து அகற்றுவது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல ஏன் வந்து இந்த பிரச்சனை ஏறக்குரிய முப்பது நாட்களாக நாற்பத்தஞ்சு நாட்களாக நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசனுடைய தேயிலை தமிழ்நாடு அரசு தொழிலாளர் துறை ஏன் வந்து அந்த நிர்வாகத்துக்கு இதை தடை செய்ய முன்வரவில்லை ரெண்டாவது நாங்க வந்து மா அந்த தெய்லத்தோட தொழிலாக சந்திப்பதற்கு போகின்ற பொழுது காவல்துறை ஏன் தடுக்குது ஏன் மனத்துறை தடுக்குறாங்க இது இதுக்குள்ள இப்போ வந்து தமிழ்நாடு அரசு இது வந்து என்ன பாதியோடு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல அந்த நிர்வாகம் இது வந்து அரசுக்கு இதுக்கு அப்ப சந்தமமே கிடையாது பிபி நிர்வாகம் தொழிலாளர்களை கொத்தொடுமைகளை போல நடத்துகிறார்கள் ஆங்கிலேயருடைய காலத்தில் தொழில் தோட்ட தொழிலாளர்களுடைய குடியிருப்புகளுக்கு முன்பாக கொடுக்கப்பட்ட மூன்று சென்ட் நிலங்களை கூட அடியாட்களை வைத்து நான் அதாவது வந்து அறுபது பா குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் கூட அனுமதி மறுக்கிறார்கள் போன்ற அடிப்படை பிரச்சனை சுட்டிக்காட்டி போராடியதற்காக அன்னைக்கு வந்து அதே போல சம்பளம் அன்னைக்கு வந்து நிர்வாகத்துக்கு வந்து ஆதரவாக இருந்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பதினேழு பேர் தாமரை தன்னை ஆற்றிலே மூழ்கி உயிரிழந்தார் சரி அன்று ஏதோ நடந்து விட்டது இன்னைக்கு ஏன் வந்து தமிழ்நாடு அரசு அதிலிருந்து ஒரு பாடம் கற்றுக் கொள்ளாமல் இன்னைக்கு வந்து ஏன் வந்து இதில் வந்து மௌனம் காக்க வேண்டிய அவசியம் என்ன அன்னைக்கு வந்து சம்பள உயிர் கேட்டதற்காக அன்னைக்கு வந்து அவருடைய மனித உரிமை மீட்டிருக்கப்பட வேண்டும் என்று போராடிய காலகட்டத்தில் அன்னைக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணல அன்னைக்கு நிர்வாகத்துக்கு சப்போர்ட் பண்ணீங்க இன்னைக்கு ஏன் வந்து நீங்க அதே நிலை எடுக்கிறீங்க அப்போ இதுதான் என்னுடைய கேள்வி இப்போ வந்து எட்ட இன்னைக்கு வந்து தேயிலை பாஞ்சோலி தேயில தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றி விட்டு அந்த தேயில தோட்டங்களை யாரிடத்துல ஒப்படைக்க போகிறீர்கள் அதை என்ன செய்ய போகிறீர்கள் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து ரத்தத்தை சிந்தி ஆச்சுங்களா அட்டை கடியிலே வனவிலங்குகளுக்கு பலியாகி உயிரிழந்து உருவாக்கப்பட்ட தேயிலை தோட்டங்களை அப்படியே நிர்மூலம் செய்ய போயிருக்கீங்களா அழிக்க போறீங்களா இதுதான் நான் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய கேள்வி என்னுடைய கடிதத்துக்கு வந்து நீங்க வந்து அவசரமாக வந்து உங்களை சந்திக்க வேண்டும் என்று எழுதின பிறகு நீங்க பிறகு நேரம் என்னுடைய சொந்த விஷயத்துக்காக வரல பல்லாயிருக்கணும் தொழிலுடைய பிரச்சனைக்காக வரும்போது முதலமைச்சருக்கு நாங்கள் போராட்டம் நடத்தினால் நாங்கள் போராட்டம் தூண்டுகிறேன் குற்றச்சாட்டு சொல்றீங்க நாங்கள் வன்முறையை கையெழுத்துதான் சொல்றீங்க ஆனால் தமிழ்நாடு அரசு அவனுடைய நடவடிக்கை மிகவும் சந்தேகத்துக்குரிய வகையில் இருக்கு. இந்த தேயிலை தோட்டங்கள் தோய்ந்த தோட்ட தொழிலாளர்களை இப்படி கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி கையெழுத்து வாங்கி வெளியேற்றிட்டு அடுத்த நாள் இந்த தேயிலைத் தோட்டனுடைய கதி என்ன? யார் கூட கொண்டு போறீங்க? அதுங்களே பதில் வேணும். அது அழிச்சிட்டு ரிசர்வ் फॉरेस्ट இல்ல அதாவது எந்த உச்ச நீதிமன்றத்திலும் இருக்கிற தேயிலை தோட்டங்களை அழிக்க வேண்டும் என்ற உத்தரவு கிடையாது ஏற்கனவே காடுகளுக்குள் தான் தேயிலை தேயிலை இருக்குது இது வேறு அது வேற இல்லை தேயிலிய ஒரு மரம் தானே தேயிலிய ஒரு மரம் தானே தேயிலை ஒரு மரம் அந்த மரம் தான் இருக்கிறது அதை நீங்க எப்படி அழிக்க முடியும் எந்த எந்த சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அதை சொல்லாது ஆனால் வந்து அதை தவறாக புரிந்து கொண்டு தவறாக வந்து பண்றாங்க

இப்பொழுதும் அது பாரஸ்டா இருக்கு இன்னும் சொல்ல போனால் அந்த காடுகள் முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கே தொழிலாளர்கள் தான் அந்த பாதுகாப்பாக இருக்கும் தொழிலாளர்கள் குடியிருக்கப்படுகின்ற பொழுது எந்த மரமும் தொழில வெட்டு தொழிலாளர்களை அனுமதிப்பதில்லை அங்கே தவறு நடப்பதற்கு அனுமதிப்பில்லை அந்த தொழிலாளர்களே அந்த பாதுகாப்பு மரங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் எங்கே தொழிலாளர்கள் இல்லையோ அங்கேதான் மரங்கள் வெட்டப்படுகிறதே தவிர அங்கேதான் கலவு நடக்கிறதே தவிர அங்கேதான் மான் வேட்டை நடக்கிறதே தவிர அங்கேதான் வந்து யானை தந்தங்கள் பறி போயிருக்கதை தவிர தொழிலாளர்கள் குடியிருக்கக்கூடிய இடத்தில் இது போன்ற எந்த விதமான தவறுகள் வன விலங்குகளுக்கோ வனங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பும் கிடையாது இப்பொழுதும் அது பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் இருக்கக்கூடிய இடத்துல உள்ளதான் இருக்குது அது தனியா கிடையாது உள்ள மரங்கள் வச்சுக்கிறாங்க வழி வந்து வரப்பல மரம் வச்சுக்கிறாங்க காடுகளுக்குள்ள மரம் மரங்களுக்குள்ளதான் தேயிலி இருக்குது தேயிலி ஒரு மரம் தான்

பல தலைமுறைகளாக யாரெல்லாம் அந்த தேயிலை தோட்டங்களில் பணிபுரிந்தார்களோ அவருடைய குடும்பங்களுக்கு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் அவங்களே கூட அவருடைய படித்த பிள்ளைகளுக்கு அதை பிரித்து கொடுத்து அதை லாபகரமாக நடத்தலாம் நீங்க தொண்ணூத்தி வருஷம் குத்தகை கொடுக்க வேண்டாம் முப்பத்தி மூணு வருஷம் குத்தகை கொடுத்தா அது ரொம்ப லாபகரமாக பண்ணி கொடுப்பாங்க அதே போல வந்து இப்ப டூரிசம் டெவலப் பண்ணலாம் மாற்றுப்பயிர் பண்ணலாம் இதை வந்து எது கொடுத்தாலும் அங்க இருக்கக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளி குடும்பங்களுக்கு தான் போய் சேரணும் தர வேறு யாரும் கைப்பற்றுவதற்கு அதை அனுமதிக்கூடாது அதான் வந்து என்னுடைய உள்நோக்கம்ங்கிறது இதே கொஞ்ச நாள் கழிச்சது பிபிடிசி நிர்வாகமே வேறு நாங்கள் வந்து வேற நடத்துகிற லாஸ்டாய் போச்சு நடத்துறோங்கிறது அவங்க எடுக்கிறதுக்கோ அது அவங்க பேர சொல்லிட்டு வேறார் கை மாறுதோ கூடாது வச்சுங்களா அப்படின்னா அரசு என்னைக்கு வந்து அறிக்கை கொடுக்கல நீங்கள் அரசு சொல்லணும் இல்லை நீங்கள் வந்து தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்றுவது இது அரசனுடைய முடிவா அல்லது பிபிடிசியினுடைய முடிவா அப்படின்னு அரசு வெளியே வரட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள் வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் அறிக்கை கொடுக்கட்டும் வனத்துறை அமைச்சர் கொடுக்கட்டும் காப்பு என்ன நான் அப்புறம் சொல்ற கூட்டிட்டு போய்க்காம கேட்டீங்கல்ல வாங்க தான் தேயிலே இருக்குது காடு தான் அதனால வந்து அவர்கள் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தி ஏமாற்றக்கூடாது என்னுடைய இந்த உள்நோக்கம் என்று சொல்லுவது மீண்டும் பிபிடிசி நிர்வாகமே வேறு இவர்களை வெளியேற்றி விட்டு அதை ஒரு சுற்றுலா தலமாகவோ அல்லது வேறு ஒன்றோ மாற்றுவதற்கு அல்லது வேறு யாராவது கை மாற்றுவதற்கு அல்லது அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு கொடுப்பதற்கு இப்படி ஏதாவது இருக்குமோ என்ற சந்தேகம் தான் எழுதுகிறதை தவிர இல்லை என்று சொன்னால் குடியிருந்த வீட்டை எப்படி நீங்க உடைப்பீங்க பத்து வருஷம் ஒரு இடத்துல இருந்துட்டாலே அந்த வீடு அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும்ல அந்த குடியிருப்புங்கிற தானே நீங்க வந்து ஒரு ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்ல ஆய்வு ஆனால் வந்து ஒரு குடியிருந்த வீடு வேறக்கூடிய ஆறு தலைமுறை இருந்த தொழிலாளர்களை எப்படி நீங்கள் வெளியேற்றுவீங்க வெளியேற்ற முடியுமா நீங்க அவங்களுக்கு அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு என்ன அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன இன்னைக்கு தேயிலை மாஞ்சோல இருக்கிற தேயிலத்தோட தொழிலாளர்களுக்கு அவர்கள் அந்த கிளைமேட் இருந்துட்டு அவங்களால வந்து மண்வெட்டி பிடிச்சு அவர்களால் வந்து வேலை செய்ய முடியாது வேறு வேலை தெரியாது அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் தேயிலை பறிப்பது ஒன்று தான் எனவே அதுதான் இருக்கணும் சப்போஸ் படித்து அப்படின்னு சொன்னால் அவருடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அங்கேயே பண்ணி அஞ்சு ஏக்கர் கொடுக்கணும் பத்து ஏக்கர் கொடுங்க காய்கறிகள் விளைவிக்கலாம் பழங்கள் விளைவிக்கலாம் வேறு சுற்றுலா தலங்களுக்கு ரிசார்ட் கட்டி கொடுக்கலாம் இதையெல்லாம் தொழிலாளர் என்கரேஜ் பண்ணுங்க அரசு வந்து வெளி இது வந்து வெளிப்படைத்தன்மையோட சொல்லணும் அரசனுடைய மௌனம் தான் சந்தேகத்தை கிடைப்பது அவ்வளவுதான் சொல்ல முடியும் அரசு நீங்க வந்து பிபிடிசி நிர்வாகத்தை தூண்டிவிட்டு அல்லது பிபிடிசி நிர்வாகம் செய்வதற்கு துணையாக இருப்பது என்னங்களை வந்து இந்த கேள்வி கேட்க வைக்கிறதே தவிர சாதாரண அரசு சொன்னா அதுக்கு தகுந்த அடுத்து விளக்கம் வருவோம் ஆனா அரசனுடைய மவுனம் அவர் செய்யக்கூடிய எல்லா விதமான அடாடுகளுக்கும் தொழிலாளத்துறை பேசாமல் இருக்குது காவல்துறையை வச்சு நீங்க வந்து யாரு போனாலும் தடுக்கிறீங்க இதெல்லாம் என்ன பொருள் எதுக்காக நீங்க தடுக்கிறீங்க என்ன பாருங்க எப்படிங்க குளிக்கு போறவங்க நீங்க தடுங்க தொழிலாளி சந்திக்க போகிற புதிய தமிழக கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள் மற்ற யூனியன் லீடர்ஸ் போகிறத ஏன் தடுக்கிறீங்க இல்லைங்க பாரசு நான் இங்கே பாருங்க நான் இது நாலு பேரில் என்ன நடைமுறை அங்கே போனால் செக் போஸ்ட் நம்பர் மட்டும் எழுதி தான் விடுவாங்க ஆச்சுங்களா நான் நூறு முறை அங்கே போயிருக்கிறேன் இப்போ வந்து ஃபாரஸ்ட் டிடி கிட்ட பேசுனேன் பேசினோன்னு வந்து எஸ்பி கிட்ட பேசுகிறாங்க எஸ்பி கேட்டுனா ஃபோன் எடுக்கிறதில்ல கலெக்டர் ஃபோன் எடுக்கிறதில்ல அப்போ தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தெரிந்து கொள்ளக்கூடாதுன்னு வந்து காவல்துறை வச்சு தடுத்தீங்கன்னா உங்களுக்கு உள்நோக்கம் இருக்கா இல்லையா நீங்க காவல்துறை வச்சு தடுக்கிறீங்க நீங்க வந்து ஊட்டி போறதுக்கும் குன்னூர் போறதுக்கும் அங்கே எல்லாம் காடு இல்லையா அங்கேயா நீ தடுக்கல அதனால வந்து எப்படிங்க இல்ல இல்ல அப்படி அதாவது நீங்கள் வந்து அவர்களை வந்து நாங்கள் காலி பண்ண போகிறோம் காலி பண்ண போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து முடியுதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காலி பண்ணுறீங்க நான்கு வருடங்களுக்கு முன்பு காலி பண்ண வேண்டிய அவசியமே வந்தது நான்கு வருடங்களுக்கு முன்பு வீட்டை காலி செய்ய வேண்டிய அவசியம் வந்தது நீங்க என்ன செய்யணும் நீங்க வந்து அரசுக்கு நீங்க எழுதணும் இது மாதிரி வந்து எங்களுடைய குத்தகை ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல முடியுது இங்க ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் படிபுரிந்து வருவாங்க இவர்கள் இவர்களை வந்து நாங்கள் என்ன செய்யறது நீங்க அரசுக்கு எழுதிக்கிறீங்களா இல்லை அரசு ஏதாவது டைரக்ஷன் கொடுத்துருக்குதா நான்கு வருடங்களுக்கு முன்பு நீங்க வந்து அவர்களை காலி பண்றீங்க அது அந்த ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது நீ தான் வெளியேற நான் வந்து வெளியேறாத முடிஞ்சு போச்சு அப்ப நான் இந்த நாலு பேர்ல வேலை கொடுப்பேன் அதுக்குன்றது நான் வெளியேற வீட்டை காலி செய்யறதுக்கு பிபிடி சிறுவாதத்துக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அது ஆருடைய லேண்டு இந்த நாட்டுடைய மக்களுடைய சொத்துது ஆனால் உள்நோக்கம் என்பது வேறு அல்ல நீங்கள் வந்து காவல்துறையை வச்சு நீங்கள் தடுக்கிறீங்க அதுதான் கேள்வி நாங்கள் கேளுங்க போனால் போலீஸ்கார் ரெண்டு பேரும் உள்ளே அனுப்பிச்சி விட்றாங்க தொழிலாளுடைய எப்படி பிரச்சனை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறது எப்படி பழைய மாதிரி பிரச்சனை வந்துடும்னு எப்படி பழைய மாதிரி என்ன பண்ண சொல்றது இது நடக்கிறது மலையிலே இல்லை பழைய பிரச்சனை அவங்க தானே பண்ணாங்க அந்த மாதிரி பிரச்சனை வராமல் தடுக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு இருக்குது நீங்கள் பிரச்சனையை தெரிந்து கொள்ளவும் நீங்கள் அனுமதிக்கிறது இல்லை பிரச்சனை தீர்வு காண மாட்டீங்க அப்போ நான் கேட்குற கேள்வி சரியாக இருக்குது இல்லையா நான் அந்த இடத்துக்கு போய் அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா தெரிஞ்சுக்கணுமா இல்லையா சொல்லுங்க இல்லைங்க நான் பிரச்சனை தெரியாமல் எப்படிங்க சார் ஹவ் யூ கேன் சப்மிட் டு த கோர்ட் தைரத்தோட தொழிலாளுடைய இன்றைய நிலவரம் என்ன அவன் நோட்டீஸ் என்ன கொடுத்தா இவங்களுடைய பிரச்சனை என்ன தெரியாமல் நான் எப்படி வந்து கோர்ட்டுக்கு போகிறது கோர்ட்டு ஆதாரம் இல்லாமல் போய் கோர்ட்டு ஏற்றுக்குமா என்னுடைய கேள்வி காவல்துறையை வச்சு நீ ஏன் தடுக்கிற மனத்துறை வச்சு நீ ஏன் தடுத்துறை உள்ள போறதுக்கு வந்து நீங்கள் அவங்க குடியிருப்பு தான் நாங்கள் போகிறோம் வேறங்க போகிறோம் நீங்கள் வேணா போற போது வந்து வெஹிக்கிள் செக்அப் பண்ணிக்கலாம் வர்றபோது வந்து வேறு ஏதாவது வந்து பொருள் கொண்டு போய் போயிட்டு எடுத்து வராங்கன்னு செக்அப் பண்ணாதான் உங்களுடைய ரைட்ஸ் மற்றபடிய மக்களை சந்திப்பதற்கும் தொழிலாளர் சந்திப்பதற்கும் தடை உண்டா நான் கேட்கற கேள்வி ஏன் தடுத்தீங்க ஏன் ஏன் இந்த தடை வனத்துறை பண்ணணும் நீங்க ஏன் காவல்துறை ஒப்படைக்கிறீங்க அப்ப நீங்க சட்ட ஒன்றுக்கு கிரியேட் பண்றீங்களா நீங்க மீண்டும் போராட தூடுறீங்களா கிடையாதுங்க இன்றைய சபாநாயகர் அப்பா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த சம்பவம் நடந்த போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஜீப்ல பக்கத்தில் நின்றிருந்த அவருக்கு அந்த கஷ்டங்கள் எல்லாமே தெரியும் அவரே சொல்லிருக்கிறாரு அவரு எல்லாம் சொல்லிருக்கிறாரு அவரே சொல்றாரு அவரு அவருக்கு தெரியாம நான் கேட்குற கேள்வி ஏன் தொழிலாளர்களை சந்திப்பதற்கு வந்து காவல்துறை தடையா இருக்குது கூட்டிட்டு போய் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லணுமா தடையா இருக்கணுமா ரெண்டாவது இந்த நோட்டீஸ் போட்டது தொழிலாளர் துறை தெரியும் இல்லை எல்லாரும் தெரிஞ்சுக்க நாங்க வந்து போய் கொடுத்துருக்கோம் இல்ல அது ஏன் தடை விதிக்கிறதுக்கு தொழிலாளர்கள் இது வந்து இந்த மாதிரி வந்து சட்டவிரோதமா பண்ணாத எவிக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல சடனா வந்து இதுல இருந்து நீ வந்து வீட்டை காலி செய்யணும் எப்படி சொல்ல முடியும் தேயிலை தோட்டங்கள் உயிரோடு இருக்கிற போது தேயிலை தோட்டங்களை வேலை கொடுக்காம நிறுத்தி ஏன் அவங்களை வந்து அவங்களுக்கு பட்டினி போட்டு சாகடிக்கிறேன் இன்னைக்கு வந்து ஒரு வாரம் வந்து வேலை கொடுக்கல இதெல்லாம் அப்பட்டமான மனித உரிமை கிடையாதுங்களா அப்போ இங்கிருந்து ஐந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் வந்து எப்படி வேணாலும் வந்து அந்த பிபிடிசி நடந்துக்கும் இந்த அரசு பேசாமல் இருக்குமா அப்போ அந்த அரசுக்கு பொறுப்பு கிடையாதா இந்த அரசுக்கு பொறுப்பு உண்டா இல்லையா சொல்லுங்க அதனால வந்து உடனடியாக நான் அதான் அப்பீல் கூட கொடுத்தேன் அன்னைக்கு கூட கொடுக்குற போது நீங்க உங்க தலைமையில் இருக்கிற அமைச்சரை அனுப்பிச்சு விட்டு பாருங்க எந்த காரணத்தை கொண்டும் தொழிலாளர்களை நீங்கள் வந்து மாற்றி கொடுக்குறேன் அவங்களுக்கு வாழ்வுரிவு கொடுக்குறேன் ஒன்றரை நிலம் கொடுக்குறேன் ஒன்றரை நிலம் கொடுக்கற செஞ்சு செய்ய முடியும் வீடு முடிக்கட்டுவா எங்க வேலைக்கு போவான் ஏற்கனவே வேலையே இல்லாம தானே ஆயிரக்கணக்கான பேர் நூறு நாலு வேலைக்கு எஞ்சிகிட்டு இருக்கிறாங்க இவங்களை கொண்டு வேலை இல்லாத பட்டதாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க சம்பளம் தினம் வந்து நானூறு ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க வேலை இல்லாத பட்டியலில் கொண்டு சேர்க்க போறீங்களா ஆனால் தேயிலை தோட்டங்கள் மாஞ்சோள தேயிலை தோட்டங்கள் எந்த காரணத்தை கொண்டும் அழிக்கப்படக்கூடாது அது காடுகள் தான் ஏற்கனவே காடுகள் தான் அந்த காடு இந்த இதே காட்டில் தான் பல்லாயிரக்கணக்கான தொழில் வேலை செஞ்சுருக்கிறாங்க அங்கே புலியும் இருக்குது யானையும் இருக்குது கரடையும் இருக்குது எல்லோரும் சேரும் தான் பயணிக்கிறார்கள் வச்சுங்களா அதனால் வெளியேற்றினால் அது வந்து வெளியேற்றினாங்கிறது எந்த பேச்சுக்கு இடமே கொடுக்கக்கூடாது அது கொடுத்துட்டு மாற்றிக் கொடுக்குறதெல்லாம் கிடையாது அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை வேற ஏற்பாடு பண்ணி கொடுக்கறோம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இதெல்லாம் நடக்காது அதனால மாஞ்சோலை செயல அவர்கள் வாழக்கூடிய அந்த வாழ்விடத்திலேயே அவர்களை நல்ல முறையில் வாழ்வதற்கு அந்த அரசு ஏற்பாடு பண்ணணும் ஒன்று நீங்க வந்து ஐந்து ஐந்து ஏக்கர் பத்து ஏக்கர் வந்து முப்பத்தி மூன்று வருட பிரித்து கொடுங்க அவர்களை டெவலப் பண்றதுக்கு நீங்க வந்து வங்கிகள் மூலமா உதவுங்க அதுதான் வந்து சிறந்த வழி சார் இந்த அந்த வழக்குகள் அறகுறையா வந்து அதெல்லாம் விஷயங்களை தெரியாம வந்து பதிவு பண்றது மறு தேயல் தோட்டத்தோடு அவர்கள் போராடுவது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ்வுரிமை பறிக்காதுங்கிறது முக்கியமான மறுவாழ்வு என்ன கேள்வி வருது எதுக்காக முதல் அவங்க வெளியேற்ற வேண்டிய அவசியமே இல்லையே அதுதான் அறமுறையா சில பேர் வந்து தெரியாம வந்து ஒரு விளம்பரத்துக்காக சில பேர் வழக்கு பதிவு பண்றாங்க அது போட்டு ஆர்டர் போட்டிருக்கு அவர்கள் வந்து மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களில் இருந்து எந்த காரணத்தை கொண்டும் அப்படிபடுத்தப்படக்கூடாது தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசே நடத்தணும் இதுதான் வந்து ரெண்டு அரசு நடத்தத்தில் இறங்குது தேயிலை தோட்டங்களை ஐந்து ஏக்கரை பத்து ஏக்கரை வந்து தேலுத் தோட்டம் கூட உங்களுக்கு பிரித்து கொடுத்து தேலி தொடரட்டும் பணி தொடரட்டும்

இல்ல எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு தே தே இருக்காது சிலது வந்து இது போட்டு பேர் என்ன ஏலக்காய் போட்டிருப்பாங்க ஆச்சுங்களா சிலது வந்து மரம் இருக்கும் அதனால வந்து அதே தோட்டதான் அவங்க டெவலப் பண்ண கொடுக்கலாம் மாற்று பயிர் வந்து ஏற்பாடு பண்ணிக்கலாம் ஆச்சுங்களா இதை அழிச்சிட்டு நான் சொல்ல எட்டாயிரத்தி எழுபத்தி மூணு ஏக்கராவும் பயன்பாட்டில் இருக்காது கொஞ்சம் ஏக்கரா வந்து ஃப்ரீயா வச்சிருப்பாங்க அதுவே கொடுக்கலாம் என்ன வால்பாரியெல்லாம் என்ன செய்றாங்க இந்த மாதிரி வந்து எடுக்கிறது வந்து முப்பது பெர்சன்ட் நிலத்தை வந்து நீங்க டூரிஸ்ட் பயன்படுத்துறாங்க அந்த டூரிஸ்ட் பயன்படுத்த ரிசார்ட் கட்டுறதுனா அதையவே வந்து இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏழை குடும்பங்கள் பிள்ளைகள் வந்து அவங்க டெவலப் ஆகி வரட்டும் பண்ணுங்க அது கூட ஒரு அஞ்சு ஏக்கரா கொடுத்து ஒரு ரிசார்ட் கட்டினா இருக்கும் கொஞ்சம் தானே அது மட்டும் கட்டினா நாலு வீடு கட்டி விட்டாங்கன்னா நாலாயிரம் ஐயாயிரம் வந்தோன்னா அது ஒரு வருமானம் इन इट क्लाइमेट मॉडरेट फुलिश क्वाटर डेवलपमेंट वेरी नियर सर और सर बने ना सारे टूरिस्ट ओनली कमी वेर मारिस इ देयव टाव ना ओके थैंक यू सर நாங்க போராட போராடுறதுக்கு நாங்கள் வந்து இது விரில நினைக்கல போராட வேண்டிய சூழ்நிலை வந்தால் போராடுவோம் அவ்வளோதான் சொல்ல முடியும் போராடுறதுக்கு சூழ்நிலைகள் இது விரில வரல அது வரக்கூடாது அது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சரே அவரு இதை வந்து எளிதாக தீர்க்க முடியும் அதுதான் வந்து நான் சொல்றேன் அவ்வளவுதான் சொல்றேன் இல்லை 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 அதாவது அமையல அதாவது போராட்டம் என்று கலவை இருக்குது நாங்கள் வந்து இப்ப சட்ட ரீதியாக மனு கொடுப்பது மக்களுக்கு எடுத்து சொல்லுவது அரசனுடைய கவனத்துக்கு வரக்கூடிய போராட்டங்களே பண்ணிகிட்டு இருக்கிறோம் அது தொடரும் இல்ல அதாவது இந்த நிமிஷம் தொழிலாளர்கள் வெளியே போகல அப்படிங்க எந்த தொழிலாளர்களும் மாஞ்சோலையை விட்டு வெளியேறவில்லை அவர்களுக்கு வந்து இருபத்தஞ்சு சதவீத பணத்தை மட்டும் கொடுத்துட்டு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள வீடை காலி பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க ஆச்சுங்களா ஆமா விடையாது ஸோ அதனால வந்து இதை வந்து தமிழ்நாடு அரசு இப்பொழுது வந்து தோட்ட தொழிலாளர்களிடத்தில் வந்து அந்த நிர்வாகம் வந்து தன்னிச்சையாக

தண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறான் அப்போ தொழிலாளுடைய நிலை என்ன ஆகும் ஆட்டோமேட்டிக்காக அவர்களை வந்து மின்சாரத்தை கட் பண்ணி இருட்டுக்குள்ள வச்சால் தண்ணி கொடுக்கலீன்னா அவர்கள் வெளியே நிர்பந்துக்கு ஆளாகிறார்கள் நிர்பந்துக்கு ஆளாகிறார் இதெல்லாம் தான் இதை இந்த இது மாதிரி அப்பட்டமான ஒரு மனித உரிமையில் இந்த பிபிடி செல்வாங்க தொடர் செய்து இதை ஏன் வந்து இந்த அரசு கண்டுக்களிங்கிறது தான் என்னுடைய கேள்வி இப்படி இன்னைக்கு தமிழ்நாட்ல இந்தியாவில் எங்காவது நடக்கிற வேறு எங்கேயாது நடந்தா இம்மியூட்டியா ரைஸ் வெயிட் சொல்லுவாங்கல்ல ஆனா முதல்ல அந்த முதல்ல அதை ரத்து பண்ண சொல்ல ப தமிழ்நாடு அரசு அந்த தேயில தோட்ட பிபிடி சில்வாத்தின் மூலமாக தேயில தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விருப்பு மற்றும் வெளியே வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று ரெண்டுமே சட்டத்துக்கு புறம்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் விதிகளுக்கு புறம்பானது ரெண்டையும் தமிழ்நாடு அரசு முதலமைச்சருடைய முதலமைச்சருக்கு வந்து நேரடியாக பார்வையில் ரத்து செஞ்சு அவர்களுக்கு மாற்று அதாவது வந்து அவர்கள் வந்து தமிழ்நாடு அரசு தெய்வத்தோட்ட கலாமே எடுத்துக்கிட்டேன் அது தான் ரெண்டுதான்